நார்த் இந்தியன்ஸ்க்கு தெரிஞ்ச இந்த ஒரு விஷயம் நம்ம நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது.
நாங்கெல்லாம் உஷாராயிட்டோம்னா
நாங்க ராஜஸ்தானுக்கே போயிடுவோம்.
அவங்க வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சம் வரணும்னுக்காகவே வீட்டோட என்ட்ரன்ஸ்ல சுப் லாப்னு வச்சு பூஜை பண்ணுவாங்க. ஒருவேளை இதனாலதான் நிறைய நார்த் இந்தியன்ஸ் ரிச்சா இருக்காங்களோ? இதே மாதிரி நம்ம முன்னோர்கள் நமக்காக ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க, அதை பத்தி நான் சொல்றேன். நம்ம ஊர்ல செல்வத்துக்கு அதிபதியான பெருமாளை நம்ம வீட்டுக்குள்ள வர வைக்கிறதுக்கு இந்த அழகான சங்கு சக்கர நாமம் பெயிண்டிங்க உங்க வீட்டு வாசக்கால வைங்க. இது கூடவே கருடரும் ஆஞ்சநேயரும் வைக்கிறதுனால உங்க வீட்டுக்கு கெட்டதே வந்தாலும் அப்படியே வீட்டு வாசக்காலோடயே போயிடும். இண்டிவிஜுவல் வீடா இருந்தா இதை வைக்கலாம். இதுவே நீங்க கேட்டட் அபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்தீங்க அப்படின்னா பூஜை ரூம்குள்ள வைக்கலாம். பொதுவாகவே பூஜை ரூம்ல ஆட் நம்பர்ஸ்ல தான் சுவாமி படம் வைப்பாங்க. இல்ல உங்க பூஜை ரூம்ல ஈவன் நம்பர்ஸ்ல வருது, என்ன பண்றதுன்னு தெரியலன்னா நீங்க இந்த படத்தை எடுத்துட்டு போய் வைங்க. சோ எப்படி நார்த் இந்தியன்ஸ் அவங்க கல்ச்சரை மறக்காம ஃபாலோ பண்றாங்களோ, நம்ம நம்மளோட பாரம்பரியத்தை விட்டு கொடுத்துட கூடாதுல்ல. நார்த் இந்தியன்ஸ்க்கு தெரிஞ்ச இந்த ஒரு விஷயம் நம்ம நிறைய பேர்.